நீலகிரி மலைகளில் மறைந்திருக்கும் ஒரு நீர்த்தேக்க ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? அதுதான் காமராஜர் சாகர் அணை. அதிகாரப்பூர்வமாக sandynalla reservoir என்று அழைக்கப்படும் இது சுற்றுலா தலம் மட்டுமல்ல. இந்த அணை 1959இல் தொடங்கி 1963இல் முடிக்கப்பட்டது. இந்த அணையின் நீளம் சுமார் 237 மீட்டர், அதன் உயரம் அடித்தளத்திலிருந்து சுமார் 36 மீட்டர் ஆகும். இதன் மொத்த சேமிப்பு திறன் சுமார் 27.35 மில்லியன் கன மீட்டர். இது ஊட்டி மற்றும் நீலகிரியின் நீர்வள அமைப்பில் முக்கிய பங்கு வகிப்பது ஏன் தெரியுமா? ஏனென்றால் இது பைக்காரா கிளென்மார்கன் நீர் மின் திட்டத்திற்கு உயிர் கொடுக்கும் முக்கிய ஆதாரங்களில் ஒன்று. அதன் பயன்பாடு மின்சாரம் முதல் குடிநீர் வரை நீள்கிறது. பசுமை சரிவுகளும் அமைதியான நீர்ப்பரப்பும் சூழ்ந்த இந்த இடம் பல திரைப்படங்களின் படப்பிடிப்பு தலமாகவும் பறவைகள் சரணாலயமாகவும் புகழ்பெற்றுள்ளது. மக்களின் நலன் சார்ந்த வளர்ச்சிப் பணிகளை நினைவு கூறும் விதமாக இந்த நீர்த்தேக்கத்திற்கு காமராஜர் சாகர் என்ற பெயர் வழங்கப்பட்டது. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.